இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் அசிமுல்லா கான் என்கிற இஸ்லாமியன் தானடா இந்த மண்ணுக்கு பாரத் மாதா கி ஜெய்ன்னு குரல் கொடுத்தவன். நீ சொல்றிய தேசிய கொடி, 92 வரைக்கும் நீ தேசிய கொடி ஏத்தல. அந்த தேசிய கொடியை தைத்து கொடுத்தது ஒரு இஸ்லாமிய பெண்மணி, கியாரா தியாப்ஜிங்கிற ஒரு இஸ்லாமிய பெண்மணி தானடா இந்தியாவிற்கான தேசிய கொடியை கொடுத்தா. இதெல்லாம் யாரு சார்? நான் அதெல்லாம் போல. இந்த நாடு பிரிவினை அடையுது, முடிஞ்சிடுறேன். இந்த நாடு பிரிவினை அடையுது. அப்ப முகமது அலி ஜின்னா ஒரு தீர்மானம் போடுறார், பாகிஸ்தான் என் தாய்நாடு, பாகிஸ்தான் என் தாய்நாடுன்னு தீர்மானம் போடுறார். அப்ப இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய இரண்டு பெரும் தலைவர்கள், ஒன்னு முகமது அலி ஜின்னா, மற்றொருவர் அபுல் கலாம் ஆசாத். அங்கே ஜின்னா தீர்மானம் போடுறப்ப அபுல் கலாம் ஆசாத் சொன்னார், இந்தியா என் தாய்நாடு என்று நாங்கள் தீர்மானம் போடுவோம்னு சொன்னார். அபுல் கலாம் ஆசாத் தீர்மானம் போட்டார், இந்தியா என் தாய்நாடு. அப்ப அந்த வரி ரொம்ப முக்கியம். ஜின்னா அவர்களே, எங்கள் தாயின் வயிற்றை கிழித்து எறிவதற்கு உங்களுக்கு அனுமதி அல்ல. வாழ்வோ சாவோ, வாழ்வோ சாவோ, உயர்வோ தாழ்வோ, ஏற்றமோ இறக்கமோ, எங்கள் தாயின் மண்ணில் வீழ்ந்து எங்கள் கடைசி சொட்டு ரத்தம் கூட இந்த மண்ணுக்கு பயன்பட வேண்டும். அதுதான் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமைகளில் ஒன்று என்று சொல்லி இந்த தேசத்தை இந்தியா என் தாய்நாடுன்னு இந்தியாவிற்கு முதல் முதலில் தீர்மானம் போட்டது தொப்பி வைத்து தாடி வைத்த அபுல் கலாம் ஆசாத் என்கிற இந்தியாவின் தந்தை. அவர்தான் முதல் கல்வி அமைச்சர். அவர்தான் கான்பூரில் IIT தொடங்கியவர். வரலாறு நிறைய இருக்கு, நாம வரலாறை படிக்கணும். வரலாறை படியுங்கள்.